வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் அனுமான் ஜெயந்தி தினத்தன்று நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் எந்த ஒரு பொருளை சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும், சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரம் இது, அன்றைய தினத்தில் ஆஞ்சநேயருக்கு எந்த மாலையை அணிவித்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஆஞ்சநேயர் அவதரித்த தினமான ஹனுமான் ஜெயந்தி தினத்தன்று ஆஞ்சநேயருக்கு மிகவும் விருப்பமான இந்த பொருட்களை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளானது நிறைவேறும். ஆஞ்சநேயருடைய பரிபூர்ண அருளாசியானது கிடைக்கும். ஸ்ரீராமருடைய பக்தனாகவும் சிவபெருமானுடைய அம்சமாகவும் விளங்கக்கூடியவர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் மார்கழி மாதம் அமாவாசை திதி மூல நட்சத்திர தினத்தன்று அவதரித்தார். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதற்கு கிழமைகளில் செவ்வாய், சனிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமையானது உகந்த நாளாக கருதப்படுது. இந்த வருடம் ஹனுமான் ஜெயந்தியானது பதினொன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை என்று வருகிறது. வியாழக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த ஹனுமான் ஜெயந்தியானது மிக மிக விசேஷமானது. ஆஞ்சநேயருடைய வழிபாடானது சனி தோஷத்தை நீக்கக்கூடியது, ராகு கேத்துவால் ஏற்படக்கூடிய தோஷத்தை நீக்கக்கூடியது, அனைத்து வித கிரக தோஷங்களையும் நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. ஹனுமான் ஜெயந்தி தினத்தன்று செய்ய வேண்டிய வழிபாடுகளை பற்றி பார்க்கலாம். உங்களுடைய வீட்டில் ஸ்ரீ ஹனுமானுடைய திருவுருவப் படம் அல்லது ஸ்ரீ ராமருடைய திருவுருவப் படம் இருந்ததுன்னா அந்த படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். பூக்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். அன்றைய தினம் கட்டாயம் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு மண் அகல் விளக்கில் தூய்மையான பசும் நெய்யை சேர்க்க வேண்டும். அந்த நெய்யில் உடைப்படாமல் இருக்கக்கூடிய நான்கு லவங்கத்தை சேர்க்க வேண்டும். இந்த நான்கு லவங்கத்தை அந்த நெய்யில் சேர்த்து திரியிட்டு தீபம் ஏற்றி வைத்து அந்த தீபத்துக்கு முன்பாக அமர்ந்து ஸ்ரீ ராம நாமத்தை முதலில் ஜபிக்க வேண்டும். ராம நாமத்தை ஜபித்த பிறகு ஹனுமானுடைய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் ஜபிக்க வேண்டும். இந்த இரண்டு வரி மந்திரமானது ஸ்ரீ ஆஞ்சநேயருடைய மூல மந்திரம், மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தது நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது உங்களால் முடிந்தவரை இந்த மந்திரத்தை அன்றைய தினம் நாள் முழுவதுமே நீங்கள் ஜபித்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். அந்த மந்திரமானது ஓம் அனுமத்தே நமக, ஓம் அனுமத்தே நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினம் துளசியை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். துளசி தீர்த்தத்தை கட்டாயம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக பல வகைகளில் ஏதாவது ஒன்றை வைத்து வழிபாடு செய்யலாம். அவ்வல், பொறி, சர்க்கரை பொங்கல் இவற்றில் ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக படைத்து தீப தூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். வீடுகளில் ஸ்ரீராமருடைய திருவுருவப் படம் அல்லது ஆஞ்சநேயருடைய திருவுருவப் படம் இல்லாதவர்கள் இந்த தீபத்தை கோவிலுக்கு சென்று ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாட்டை வீடுகளில் முடித்த பிறகு வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீராமருடைய கோவில் அல்லது ஆஞ்சநேயருடைய சன்னதியில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஆஞ்சநேயருடைய சன்னதிக்கு முன்பாக ஒரு மண் அகல்விளக்கில் பசும் நெய்யை விட்டு நான்கு உடைப்படாமல் இருக்கக்கூடிய கிராம்பை சேர்த்து தீபம் ஏற்றி வைத்து உங்களுடைய பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். கட்டாயம் அன்றைய தினத்தில் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலையை அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். hanumanjayanti தினத்தன்று இந்த தீபத்தை ஏற்றி வைத்து ஹனுமானுக்கு துளசி மாலை அல்லது வெற்றிலை மாலையை அணிவித்து வழிபாடு செய்வது செல்வ செழிப்பை தரக்கூடியது, நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது, பொருளாதார வளர்ச்சி, சகல ஐஸ்வர்யத்தையும் பெற்றுத்தரக்கூடியது. திருமண தடை, சுபகாரிய தடை, தொடர்ந்து காரியங்களில் தடை உள்ளவர்கள் hanumanjayanti தினத்தன்று ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு சிந்தூரம் சாற்றி நெய்வேத்தியமாக வாழைப்பழத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது திருமண தடையை நீக்கக்கூடியது. அனைத்து காரியத்திலும் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது. தீராத பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்களானது தீர, கடன் பிரச்சனை, உடல் உபாதைகளானது நீங்க hanumanjayanti தினத்தன்று ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வெண்ணெயை சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து வித பிரச்சனைகளும் நீங்கும். கடன் பிரச்சனை, உடல் உபாதைகளானது நீங்கி நல்ல பலன்கள் ஏற்படும். சனி தோஷம் உள்ளவர்கள், ஏழரை சனி பாதிப்பு அதிகமாக உள்ளவர்கள், ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், காரிய தடைகளானது நீங்க hanumanjayanti தினத்தன்று கட்டாயம் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வடமாலை சாற்றி ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகளானது நீங்கும், கிரக தோஷங்களானது நீங்கும், சனி தோஷம், ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்களானது நீங்கி நல்ல பலன்கள் ஏற்படும். hanumanjayanti தினத்தன்று விரதமிருந்து ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. ஒரு சில காரணத்தால் விரதம் எடுக்க முடியாதவர்கள் ஆஞ்சநேயருக்கு செய்யக்கூடிய மற்ற பூஜைகள், வழிபாடுகளை செய்யலாம். தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆஞ்சநேயருடைய நாமத்தை ஜபிக்க வேண்டும். அதிலும் முக்கியமாக ஸ்ரீ ராமருடைய நாமத்தை ஜபித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.